பிள்ளையார் பற்றி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல தான் ஜூலை மாத பலன்கள் பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ வரும், வழக்கம் போல் பாருங்கள். இப்போ இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு முதல்ல பார்த்துருவோம். ரிஷப வீட்டில் சுக்கிரன் அவருடைய சொந்த வீடு, அந்த வீட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட இந்த மாதம் முழுவதும் அங்கே தான் இருப்பார். மிதுன வீட்டில் இருக்கார். குரு பயிற்சி ஆனதுலேருந்து மிதுன வீட்டில் தான் அவருடைய பயணத்தை பண்ணிக்கிட்டு இருக்காரு, பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அடுத்து சூரியன் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி வரைக்கும் மிதுன வீட்டில் இருப்பார். பதினேழாம் தேதி கடக வீட்டுக்கு வந்துடுவார். அதனால தான் சின்னதாக சூரியனை போட்டிருக்கேன். பலன் சொல்லும்போது நான் உங்களை தெளிவாக சொல்கிறேன். அடுத்து புதன் அங்கே கடக வீட்டில் தான் இருக்கார். செவ்வாய் பகவான் சிம்ம வீட்டில் அவர் நண்பர் வீட்டில் இருக்கார். கேது பகவானோட அந்த கட்டத்துக்குள்ளே இணைஞ்சிருக்கார். கும்ப வீட்டில் ராகு பகவான் பயிற்சி ஆனதுலேருந்து இருக்கார். சனி பகவான் திருக்கணித பிரகாரம் மீன வீட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருபத்தி நான்காம் தேதி ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, வருஷத்தில் ரெண்டு அமாவாசையும் ரொம்ப விசேஷமான அமாவாசை தான், எந்த குறையும் இல்லை. அதாவது ஒரு சிலர் ஏதாவது இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் பண்ணவோ வழிபாடு பண்ணவோ மறந்துட்டாங்கன்னா இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு விசேஷமாக பண்ணுவாங்க. ஆடி அமாவாசையும் சரி தை அமாவாசையும் விசேஷம்தான். அன்னைக்கு வந்து இறந்து போன நம்மளுடைய முன்னோர்கள் யாராவது இறந்து போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறது, தானம் தர்மம் பண்ணுறது, வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும்னு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம எள்ளு தண்ணி இறைக்கும் போது அவங்களுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும்னு அர்த்தம். அடுத்து இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆடி பூரம். எல்லா மாதமும் பூர நட்சத்திரம் வரும். அதில் ஆடி பூரங்கிறது ரொம்ப விசேஷம். அம்பாளுக்கு உகந்த நட்சத்திரம், ஆண்டாள் அம்பாள் பிறந்த நட்சத்திரம். அது ஏன் சார் ஆடியில் வருது அப்படின்னா, ஆடி மாதம்தான் சூரியன் வந்து கடக வீட்டில் இருப்பார். சூரியனுக்கு ஆவணி மாதம் ஒன்றாம் தேதினா அவர் சொந்த வீட்டுக்கு வந்துடுவார். கடக வீட்டில் சூரியன் இருக்கிறார். கடக வீடுங்கிறது தாய் வீடுன்னு சொல்றது, அம்மா வீடுன்னு சொல்றது, அன்னை வீடுன்னு சொல்றது. அதனாலதான் அதை வந்து ஆடி பூரம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆடி மாதம்லாம் கஞ்சி காய்ச்சி ஊற்றுவாங்க. ஏன் கஞ்சி காய்ச்சி ஊற்றுறாங்கன்னா, அடுத்த மாதம் ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாக இருக்கும். ஏன்னா அது சூரியனுடைய சொந்த வீடு, அங்கேயே சூரியன் வருவார். அப்போ வேக்காலம் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு வயிறு ஹீட் ஆகக்கூடாது, குளிர்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கஞ்சி காய்ச்சி ஊற்றுவாங்க. அம்மனுக்கு கஞ்சி காய்ச்சி ஊற்றுறேன்பாங்க. ஒரு சில பகுதிகளில் பொதுவான தெருவில் வச்சே எல்லாரும் ஒன்று சேர்ந்து செய்வாங்க. அது வயிற்று புண்ணு ஆற்றும், ஆகாரமாக இருக்கும், தானம் தர்மம் செய்யும். அதனால தான் ஆடி மாதம் கஞ்சி காய்ச்சி ஊற்றுறது. அதை விட சிறப்பு ஆடி மாதம் நிறைய பேர் மாலை போட்டு சமயபுரம் அம்மன், பண்ணாரி அம்மன், மாசாணி அம்மன் இப்படி மாலை போட்டு விரதம் இருந்து போகிறதெல்லாம் இருக்குது. சரி, அடுத்து செவ்வாய் ஒரு நண்பர் வீட்டில் இருக்கார். அதை நான் பலனுக்குள்ள வரும்போது சொல்கிறேன். ஆக இந்த மாதம் முழுவதுமே ஒரு சிறப்பான மாதம் தான். ஆனி மாதமும் சரி ஆடி மாதமும் சிறப்பான மாதம். நான் பலனுக்குள்ள போகும்போது சொல்கிறேன். நேயர்கள் நீங்கள் இப்போ தான் மொத மொதல் என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் எனக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, ஃபோனில் நிறைய சந்தேகம் கேட்குறீங்க, மகிழ்ச்சியாக இருக்குது. யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப்பில் ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கலாம். நான் வணங்கும் அந்த அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாத்த என் தாய் தந்தையர்கள், அவங்களை வணங்கி இந்த மாத பலன்கள் கடந்த மாதம் போலவே உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களே கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய். இப்போ நாம மிதுன ராசியை பார்ப்போம். மிதுனம் அப்படின்னா புத பகவானுடைய வீடு. அப்படின்னா என்ன? பெருமாளுடைய வீடுன்னு அர்த்தம். பெருமாள் அப்படின்னால அவரும் அழகுதான். அவர் வந்து அலங்கார பிரியர், ஆடம்பர பிரியர், அலங்கார பிரியர் பெருமாள். சிவன் அபிஷேக பிரியர். சரி, அப்ப அந்த வீட்டில் வந்து சந்திரன் இருக்கும்போது மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆயிருக்கு. இதுக்கு நான் நிறைய விளக்கம் கொடுத்துருக்கேன். குரு பெயர்ச்சியிலேயே போன மாதத்துலேயே நிறைய விளக்கம் கொடுத்தேன். ஜென்ம குருன்னு பயப்பட வேண்டாம். இப்போ யாரும் ஜென்ம குரு அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? ஜென்ம குரு ராமர் வனத்திலே வாசத்திலேம்பாங்க. அதெல்லாம் இப்பெல்லாம் யாரும் அப்படியெல்லாம் இல்லை. ஜென்ம குரு என்ன பண்ணும்? ஒரு இடத்த மாற்றி விடும் வேலைக்காக. வாடகை வீட்டில் இருக்கீங்களா, ஒரு வாடகை வீடு மாத்திரமா இருக்கும். ஒரு வீடு கட்டிட்டு இருக்கீங்களா, அது ஒரு தடையை கொடுத்து அப்புறம் அது சக்ஸஸ் ஆகும். வண்டி வச்சிருக்கீங்களா, பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி ஒரு மாற்றம் இது உண்டு. நல்லது தானே சார்? மனுஷன்னா மாறி மாறி தானே இருக்கும். காலையில இருந்தா மா இரவு வருது, இரவு வந்தால் மாலை வருது, மாற்றங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நல்ல மாற்றமாக இருக்கும். ஆனால் ஜென்மத்தில் குரு வரும்போது நிறைய பேர் கல்யாணம் ஆகியிருக்கு. ஜென்மத்தில் குரு வரும்போது நிறைய பேருக்கு இது குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. ஒரு சிலருக்கு ட்வின்ஸ் ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு. ஏன்? குரு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால திருமணம், குரு ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தை பாக்கியம், குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால பாக்கியஸ்தானம் வலுவாகுது. ஒன்று அஞ்சு ஒம்பது ஏழு சிறப்பு. அதனால ஜென்ம குரு மறந்துருங்க. சரி, இந்த மாசம் என்ன சார் சிறப்பு? அஞ்சு பதினாறாம் தேதி வரைக்கும் சூரியன் அங்கதான் இருக்கார். புதன் வீட்டுல சூரியன் பதினாறாம் தேதி வரைக்கும் இருப்பார். குருவோட சேர்ந்து இருப்பாரு. சந்திரனும் அங்க இருக்கு. அப்படின்னா என்ன? பொருளாதாரத்துக்கு பஞ்சம் இல்லை. சூரியன்னா அப்பா, சூரியன்னா அரசாங்கம், சூரியன்னா ஆன்மீகம், சூரியன்னா சட்டம், சொல்லிட்டே போகலாம். தொடர்புகள் எல்லாம் சூரியன் தான். உங்களுக்கு சூரியன் யாரு? மூணு குடையவர். அங்கே செவ்வாய் வேற இருக்கு. சகோதரனால ஒற்றுமை, அரசாங்கத்தினால ஒற்றுமை, அரசாங்கத்தினால லாபம், அரசு முயற்சி. குரு இருக்கு, பணம். சார் புதன்னா கணக்கு, குருனா பணம், வரவு செலவு கணக்கை ஒழுங்குபடுத்திக்கணும், விஷயம் அவ்வளவுதான். ஆனா பணம் வரும். ஏன் சார் வரும்? ராசிநாதன் ரெண்டுல இருக்கார், நீங்களே ரெண்டாம் இடத்துல இருக்கீங்க. அப்ப உங்க சிந்தனை ஃபுல்லா எதுல இருக்கும்? பணம் சம்பாதிக்கிறதுல இருக்கும், பொருளாதாரத்துல இருக்கும். சிந்தனை ஃபுல்லா எதுல இருக்கும்? ரெண்டாம் இடம் குடும்பம். அப்ப குடும்பத்து மேல அளவுக்கு அதிகமான பாசம், அக்கறை இருக்கும். அங்க யார் இருக்கா? அங்க இருக்கிற சூரியன் அங்க வந்துருவாரு. மூணு கூடையவர் அவருக்கு பன்னெண்டுல, ஆனா உங்களுக்கு ரெண்டுல. அப்ப முயற்சி பண்ணி உங்க சொந்த முயற்சியினால வருமானம் வரப்போகுது. சொந்த முயற்சினால திருமணமும் நடக்கும். மூணாம் இடம் சொந்த முயற்சினா என்ன? காதல், காதல் திருமணம் நடக்கும் வாய்ப்பு இருக்கு. நாலாம் இடம் சுகம், மூணாம் இடம் முயற்சி, ரெண்டுல இருக்கு. அப்ப சுகத்துக்காக சொந்த முயற்சியில திருமணம் பண்ண யோகமும் உண்டு. சரி, ரெண்டுல போய் புதனும் சூரியன் இருந்தா, நான் புதன்னா நீங்க, நாலுன்னா அம்மா, அம்மா நாள ஆதரவு, அம்மா நாள வருமானம், அம்மாவுக்கே வருமானம் உண்டு, அம்மாவுக்கே அரசியல்லையோ ஆன்மீகத்துல பதவி உண்டு. சரி, மூணுல செவ்வாய் இருக்கே சார், உங்களுக்கு ஆறு கூட ஒரு செவ்வாய் மூணாம் இடத்துல இருக்கலாம். அப்ப கடன் இல்லை, இந்த மாசம் கடன் குறையும். ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, மருத்துவ செலவு பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார்னா அதுவும் இல்லை, எதிரி இல்லை, கோர்ட்டு கேஸ் சாதகமாகும். அது மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்கலாம். யாருக்கு வேணாலும் எந்த லக்னமா இருந்தாலும் மூணாம் இடம்னா புஜம், தோள்பட்டை, காது, கழுத்து, தைரியம், தோழர்கள், தோழிகள் மூணாம் இடம். நீங்க பேசுற செல்போன் மூணாம் இடம், ஹெட்செட்டு மூணாம் இடம், மைக்கு மூணாம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அங்க யாருங்க இருக்கா? தொடர்புகள் ஸ்தானம், கம்யூனிகேஷன் செவ்வாய். அங்க போய் செவ்வாய் இருந்தா உங்களை இந்த மாசம் கையிலேயே பிடிக்க முடியாது. சகோதர ஸ்தானத்துல சகோதரக்காரன் செவ்வாய் போய் உட்கார்ந்துருக்கு. அப்ப உங்களுடைய தம்பினாலேயோ தங்கச்சினாலேயோ அண்ணனாலேயோ உங்களுக்கு லாபம் உண்டு. செவ்வாய் பூமிக்காரன், பூமியினால யோகம் உண்டு. செவ்வாய் தான் உங்களுக்கு இராணுவம், போலீஸ் இதெல்லாம் சொன்னேன். அப்ப அதனால லாபம் உண்டு சார். டைரக்ஷன் மூணாம் இடம். கவிதை, கட்டுரை எழுதுறது, எழுத்து, ஜெராக்ஸ், பிரிண்டிங் எல்லாம் மூணாம் இடம். அப்ப மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது நான் சொன்ன விஷயங்கள்ல லாபம் உண்டு. சரி சார், அந்த செவ்வாய் எங்க பாக்குது? திரும்ப ஒன்னு ரெண்டு மூணு நாலாம் பார்வை ஆறாம் இடத்தையே பாக்குது. செவ்வாய் சம்பந்தப்பட்ட வேலை கிடைக்கும். செவ்வாய் சம்பந்தப்பட்ட வேலை என்ன? நான் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன்னா அப்ப இன்ஜினியரிங் சம்பந்தமா வேலை கிடைக்கும். சார் நான் வந்து எலக்ட்ரிக்கல் வேலை பார்க்குறேன்னா எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான வேலை கிடைக்கும். சார் நான் போலீஸ்க்கு செலக்ட் ஆகணும், இராணுவத்துக்கு செலக்ட் ஆகணும், இப்ப கிடைக்கும். செவ்வாய் செவ்வாய் சம்பந்தப்பட்ட செங்க காலவா செவ்வாய் செவ்வாய் சம்பந்தப்பட்ட அத்தனை தொழில்கள் வேலைகள்ல முன்னேற்றம் உண்டு. சரி, இந்த செவ்வாய் எங்க பார்க்குது? ராசிக்கு ஏழாம் பார்வையா உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. அப்போ ஒன்பதாம் இடம் அப்பாவை சொல்றது. செவ்வாய் மூணாம் இடத்திலிருந்து பார்க்கறதுனா அப்பா தைரியமா இருப்பாரு. ராகுவை பார்க்குது. அப்ப நான் சொன்ன லைன்ல கரண்ட்டு, மின்சாரம், அரசியல், ஆன்மீகம், இதுல அரசாங்கம், இதுல எல்லாம் அப்பாவுக்கு லாபம். வெளிநாட்டு யோகம் உண்டு. என்ன ராகு வெளிநாட்டு கிரகம் உண்டு. சனியையும் பார்க்குது செவ்வாய், வெளிநாட்டு லாபம் தொழில் உண்டு.
எல்லாத்துக்கும் மேல சார் ஆட்சி பெற்று இருக்காரு பன்னெண்டாம் வீட்டு கிரகம் சுக்கிரன். பன்னெண்டாம் இடம்னா படுக்கை சுகம், படுக்கை அறை, அதை சொல்றது. அங்க யார் இருக்கா? சுகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரனே இருக்கு. அப்ப படுத்தா நல்லா தூங்குவீங்க. உங்க வீட்டுக்கு ஒரு பெட்ரூம்ல ஒரு மெத்தை வாங்குவீங்க. சுக்கிரன்னா அழகு, அழகான மெத்தை வாங்குவீங்க. ஸோ பன்னெண்டாம் இடம்னா தூக்கம், அழகான தூக்கம், நிம்மதியான தூக்கம் வரும். சுக்கிரன்னா உங்க அத்தை, உங்க அத்தை ஆதரவு உங்களுக்கு உண்டு. வெளிநாட்டுல இருக்க அத்தை இங்க வருவாங்க, இல்லை இங்க இருக்கிற அத்தை வெளிநாட்டுக்கு போவாங்க. ஐந்தாம் இடம் உங்களுக்கு குழந்தைய சொல்றது, பூர்வீகத்தை சொல்றது, அது அதுக்கு பன்னெண்டுல இருக்கு. உங்க குழந்தைங்க கல்லூரிக்கா வெளியூர்ல போய் படிப்பாங்க, அல்லது உங்க உறவினர் பெண்களா இருந்தா வெளியூர்ல போய் படிப்பாங்க. சுக்கிரன் வந்து எங்க பாக்குது? திரும்ப ஆறாம் இடத்தை பாக்குது. ஆறாம் இடத்தை சுக் அஞ்சு கூடையும் ஆறை பாக்குது. ஆறுனா இப்பதான் சொன்னேன் சர்வீஸ்ன்னு. சுக்கிரன்னா கலை, சுக்கிரன்னா உணவு, திட்டமிடல் சுக்கிரன். அப்ப இது சம்பந்தமான தொழில் இருக்கவங்க லாபம் சொல்லிட்டே போகலாம். ஒன்பதாம் இடத்து ராகு, அப்பா தூரதேச பயணம் போவாரு, இல்லை நீங்க போவீங்க படிப்புக்காகவோ வேலைக்காகவோ. பத்துல சனி, இது ஒண்ணு போதும் உங்களுக்கு. யோகாதிபதி பாக்கியாதிபதி பத்துல இருந்து சனி பத்துல இருந்தா தொழிலை விரிவுபடுத்தும். ஆக இந்த மாதம் முழுவதும் வெற்றி தான், பயப்பட வேணாம். பேச்சுல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா ராசியில சூரியன், ரெண்டுல சூரியன்னா பேச்சை டப்பு டப்புன்னு பேசிடக்கூடாது, வெட்டு ஒண்ணு துண்டு ஒண்ணுன்னு பேசிடக்கூடாது. புதன் இருக்கு அப்படி வந்துடாது. ஆனா புதன் ரெட்டத்தன்மை, பேசுனத சமயத்துல இல்லைன்னு சொல்லிடுவீங்க. அஞ்சாம் தேதி பணம் தரேன்ட்டு இல்லைன்னு சொல்லிடுவீங்க. அப்படி இல்லாம இருக்கணும். ஆனா கண்ணு பல்லுக்கு மருத்துவம் உண்டு. ஒன்பதுல ராகு இருக்கிறதுனால தொடை பகுதிகளில் ராகுன்னா அரிப்பு, ஸ்கின் ப்ராப்ளம் சொல்றது. அப்ப தொடை பகுதிகளை தூய்மையா வச்சுக்கிறது நல்லது. ஒன்பதுல ராகு அப்படின்னா பயணங்கள் நல்லா இருக்கும், ஆன்மீக பயணங்கள் இன்னும் சிறப்பா இருக்கும். மூணுல கேது இருக்கிறது நல்லதுதான். மூணாம் இடத்துல கேது இருக்கலாம், பாவகிரகம் இருக்கலாம். ஆனா காதுக்கோ கழுத்துக்கோ ஒரு ம சிறிய மருத்துவ செலவு வரும், அதுல கவனம். நீங்க வழிபட வேண்டியது பெருமாள் வழிபாடை பண்ணுங்க. மிதுன ராசிக்காரங்க பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு, அதுல கவனம். குடுக்கல் வாங்கல்ல இருக்கவங்க, வண்டியில போறவங்க கவனமா இருங்க. பெரிய யோகங்கள் நிறைய காத்து கிடக்குது, தங்கு தடை இல்லை. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல பெருமாள் கோயிலும் சிவன் கோயிலும் பக்கத்துல பக்கத்துல இருக்கும், அதை போய் ஒரு வழிபாடு பண்ணுங்க. சுக்கிரன் பன்னெண்டுல இருக்கிறதுனால வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பிரம்மாண்டமான புகழ் வாய்ந்த அம்மன் கோவில் இருக்கும், அதெல்லாம் வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதத்தை கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய.